இந்த கீர்த்திக்கு குழந்தை பிறந்திருக்குதுல்ல, அதுக்கு உடம்பு சரியில்லையா? ஹாய் மக்களே, இப்போ வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை. இந்த குழந்தை பிறந்த உடனே எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி எங்கள் அம்மாங்க கிட்ட கேட்கலாம். இவங்க எங்கள் பெரியம்மா, இவங்க எங்கள் அம்மா. நீங்கள் சொல்லுங்கம்மா, குழந்தை பிறந்தா எப்படி எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? அந்த குழந்தைக்கு பால் எப்படி சுரக்கும்? ஏன் அடிக்கடிக்கு இந்த மாதிரி உடம்பு சரியாத ஆகுது?
சரி, குழந்தை எத்தனை மாதம் ஆகுது பிறந்து?
பிறந்த குழந்தைங்க வந்து ஒரு 3 மாதம் ஆகுதுமா.
3 மாதம் ஆகுது. குழந்தை தாய்ப்பால் தான் 3 மாதத்தில் கொடுக்கணும். அவங்க வந்து சத்தான பொருள் சாப்பிட்ணும், முட்டை சாப்பிட்ணும், மீன் சாப்பிட்ணும், கறி சாப்பிட்ணும்.
கீரை சாப்பிடணும்.
கறினா விட ரொம்ப இல்லை, ஒரு சூப்பு கீப்பு வச்சு சாப்பிட்ணும். அப்புறம் அந்த காலத்தில் எங்களுக்கு காய்கறி மசாலா அரைச்சி நல்லா அந்த காய் மசாலா குழம்புன்னு ஒரு குழம்பு வைப்பாங்க எங்கள்
காய்
அந்த காய் மசாலா குழம்புல என்னெல்லாம் போடுவீங்கம்மா?
அம்மா. அதில் வந்து மசாலா, காய் மசாலா குழம்புனா அதில் வந்து துப்புளி அது என்னென்னவோ சொல்லி கொடுப்பாங்க.
தனியா, திப்பிலி,
ம்.
அதை கொடுத்து அதில் வந்து ஒரு பொட்டலமாக கட்டி கொடுப்பாங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் அது பவுடராக வருது.
ம்.
அந்த காலத்தில் நாங்கள் அம்மந்தாஸ் உலக்கையில் நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை அம்மியில் வச்சு அரைச்சிக்குவோம்.
ம்.
அதில் நிறைய மருந்து இது இருக்குது.
பொருள்.
தனியா, மிளகு, சீரகம், ஓமம், சுக்கு, அப்புறம் துப்புளி, அப்புறம் கரிஞ்சீரகம், இது எல்லாமே இருக்கும் அந்த மசாலையில்.
ம்.
ம்.
எல்லாமே போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு தலைக்கெல்லாம் ஊற்றிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு முடியெல்லாம் நல்லா அந்த காலத்தில் வந்து சாம்பிராணி தான் போட்டு முடி காய வைப்போம், நெருப்பு வச்சு.
குழம்பு.
ம்.
எல்லாம் அந்த காலத்தில் அடுப்பு தான், இது கிடையாது.
ம். எனக்கே தெரியும், கூடைய வச்சுட்டு என் முடிய போட்டு நீங்க அப்படி காய வைப்பீங்க.
காய வைப்போம். காய வச்சுட்ட உடனே நல்லா காஞ்ச உடனே தூங்கக்கூடாது அன்றைக்கெல்லாம்.
ம்.
பாப்பாவுக்கு பாலை கொடுத்துட்டு பாப்பா தூங்க வச்சுட்டு பாப்பாவும் அதுக்குள்ளே போய் குளிப்பாட்டிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு
3 உருண்டை. காய் மசாலா உருண்டை.
ம்.
வந்துடணும்.
காய் மசாலா உருண்டை.
பவுட்ரெல்லாம் போட்டு பாப்பாவுக்கும் சாம்பிராணியெல்லாம் போட்டு அந்த காலத்தில் படுக்க வச்சுருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் அம்மா என்ன பண்ணுவோம், சாப்பாடு போட்டு நல்லா ஆற வச்சு, சாப்பாடு ஆறுற வரையிலும் சில்லுன்னு இருக்கணும். சாப்பாடு சூடாக சாப்பிடக்கூடாது, அது வயிற்றுல இருக்கிற அழுக்கை கட்டி ஆக்கிடும்.
ம்.
அதனால் அந்த சாப்பாடு சில்லுன்னு சாப்பிட்ணும்.
ம்.
சாப்பிட்டு எல்லாம் பண்ணோன்னா அன்றைக்கி ஃபுல்லாக அவங்க தூங்கக்கூடாது. சுமாராக ஒரு 6 மணி வரையிலும் தூங்கக்கூடாது, அதுக்கு மேலே தூங்கலாம். அது ஏன்னா தூங்கக்கூடாதுன்னா அந்த வயிற்றுல ஈரம் காற்றுக்கும், குழந்தைக்கு கோல்டு ஆகிடும், உடம்பு சரியில்லாத ஆகிடும், மந்தமாகிடும். அதனால அந்த காலத்தில் அதை தூங்க விட மாட்டாங்க.
ம். ம்.
இப்படி தான் நாங்கள் குழந்தை வளர்த்தோம் கொண்டோம். அதே மாதிரி காய் மசாலா இது ஒன்று வந்து மருந்து லேகியம்,
இப்போ
ம்.
அதை வந்து காலையில் பொழுது விழாங்காட்டியும் அந்த தலைக்கு ஊற்றுறதுக்கு தினம் ஒரு 3 உருண்டை, நெல்லிக்காய் உருண்டை மாதிரி 3 உருண்டை போட்டுக்கணும் வயிற்றுல, வெறும் வயிற்றுல.
சைஸு.
அது போடக்குள்ளே வாந்தி வர மாதிரி இருக்கும், ஆனாலும் அதை போட்டுக்கணும். அப்போ தான் உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கும். அது வந்து இது மருந்து, அது இப்போ என்ன சொல்லுவாங்க, அந்த
லேகியம்.
மருந்து கம்பெனியில் கிடைக்கும் லேகியம். அது
ஆ.
சுந்தா.
புள்ள பெற்றவங்க லேகியம்னா யார் வேணால் கொடுப்பாங்க.
ம்.
அந்த அந்த மருந்து கடையில் போய் கேட்டால் அதை வாங்கி அவங்க சாப்பிடுவாங்க. அதுதான் ஸ்ட்ரென்த்தை கண்டு. இப்போ வந்து என்னென்னமோ வருது, என்னவோ ட்ராப் விட்றாங்க, அது விட்றாங்க, இது விட்றாங்க. இந்த காலத்தில் அந்த மாதிரி செய்கிறாங்க. அந்த காலத்தில் இதுதான் நல்ல சத்தான உணவு சாப்பிடணும் அம்மா. அப்போ தான் பால் அது அப்புறமா ஒரு 5 மாதம் 6 மாதம் ஆச்சுன்னா அந்த குழந்தைக்கு எதுனா ஒரு உருளைக்கிழங்கோ ஒரு கேரட்டோ ஏதோ ஒன்று நல்லா கொல கொலன்னு வேக வச்சு அதுக்கு சாப்பிட வைக்கலாம். ஒரு ஆப்பிள் வேக வச்சு அது கொஞ்சமாக சாப்பிட வைக்கலாம். இப்படி சாப்பிட வைக்கலாம். அப்போ தான் குழந்தைங்க நல்லா வளர்ச்சி ஆகும்.
எல்லாம் வீட்லயே செஞ்சீங்க.
வீட்டிலே.
வீட்லயே செஞ்சாச்சு எல்லாம்.